ஹாய் எவ்ரிவன், இன்றைக்கி இந்த வீடியோவில் மட்டன் பிரியாணி எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம் வாங்க. நான் இன்றைக்கி அரை கிலோ மட்டன் எடுத்திருக்கேன். ரெண்டு தடவை நல்லா கழுவிட்டு குக்கரில் மட்டன், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, உப்பு சேர்த்து தேவையான அளவு தண்ணியும் சேர்த்து குக்கரில் ரெண்டு விசில் வர வரைக்கும் வேக வச்சு எடுத்திருக்கேன். அரை கிலோ மட்டனுன்றதுனால அரை கிலோ ரைஸ் எடுத்து கழுவிட்டு ஊற வச்சுட்டேன். மட்டன் வேக வச்ச குக்கர்லேயே நூறு கிராம் எண்ணெய், ரெண்டு பிரிஞ்சி இலை, ரெண்டு ஏலக்காய் சேர்த்து ரெண்டு பச்சை மிளகாவையும் சேர்த்து வதங்க விட்டுட்டேன். அரை கிலோ மட்டனுக்கு வந்து ரெண்டு வெங்காயம் பெரிய சைஸு, ஒரு தக்காளி பெரிய சைஸ் எடுத்து நல்லா கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். நல்லா கட் பண்ணதுக்கு அப்புறமா குக்கரில் வந்து வெங்காயத்தை சேர்த்து நல்லா வதங்கட்டும்னு விட்டுருக்கேன். வெங்காயம் நல்லா டார்க் ப்ரௌன் வர வரைக்கும் கொஞ்சம் வதங்க விடுங்க, அப்போ தான் பிரியாணி நல்லாயிருக்கும். வெங்காயம் வந்து நல்லா வதங்கிடுச்சு. இந்த டைமில் வந்து ரெண்டு பூன் ரெண்டு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கிட்டேன். இப்போ வந்து ஒரு தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கோம்ல, அதையும் சேர்த்துக்கிட்டேன். தக்காளி நல்லா வதங்கிறதுக்காக உப்பு இப்போவே சேர்த்துக்கிட்டேன். தேவையான அளவு உங்களுக்கு எவ்வளோ தேவைப்படுதோ அவ்வளோ சேர்த்து வதக்க விட்டுருங்க. இதுக்கப்புறமா வந்துட்டு தனி மிளகாத்தூள் வந்து ஒரு ஸ்பூன் வந்து இதில் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா தக் தனி மிளகாத்தூள் வந்து தக்காளி வெங்காயத்தோட வதங்கினதுக்கப்புறமா நூறு கிராம் தயிர் ஆட் பண்ணி எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஒரு அஞ்சு நிமிஷம் எல்லா மசாலாவும் நல்லா சேர்ந்ததுக்கப்புறமா மட்டன் வேக வச்ச தண்ணியை ஒரு கப்பு ரைஸுன்றதுனால ஒன்றரை கப் வந்து மட்டன் வேக வச்ச தண்ணி இருந்தது, அதையும் சேர்த்துக்கிட்டேன். வேக வச்ச மட்டனையும் இந்த டைமில் வந்து குக்கரில் ஆட் பண்ணிட்டேன். மசாலாங்க எல்லாம் நல்லா கொதிக்கிற வரைக்கும் ஒரு அஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணுங்கள். இந்த டைமில் வந்து பட்டை, லவங்கம், ஏலக்காய் எல்லாத்தையும் சேர்த்து பிரியாணி மசாலா வந்து நான் ரெடி பண்ணியிருந்தேன். ஒரு ஸ்பூன் இதில் ஆட் பண்ணிக்கிறேன். ஆட் பண்ணிவிட்டு நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இதே டைமில் ஜாதிப்பூ வந்து ஒரு கால் ஸ்பூன் வந்து அரைச்சி வச்சுருந்தேன், அதை ஆட் பண்ணிக்கிட்டேன். கால் ஸ்பூன் ஆட் பண்ணிக்கிட்டேன். நல்லா வதங்கினதுக்கப்புறமா அரிசியை வந்து தண்ணி வடித்து ஒரு பாத்திரத்தில் வச்சுருந்தேன். இந்த டைமில் வந்து மட்டன் நல்லா கொதிக்கணும், எல்லா பக்கமும் கொதி வர அளவுக்கு வெயிட் பண்ணுங்கள். மட்டன் தண்ணி நல்லா கொதித்ததுக்கப்புறமா தேவையான அளவு, அதாவது ஊற வச்சுருந்த அரிசியும் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா கலரி விட்டுக்கோங்க. புதினா கொத்தமல்லியை வந்து நான் கழுவி வெட்டி வச்சுருந்தேன், அதையும் இந்த டைமில் சேர்த்துக்கோங்க. ஆஃப் ஸ்பூன் லெமனையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுட்டு குக்கரில் வந்து விசிலை போட்டு ஒரு விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணுங்கள். ஒரு விசில் வந்ததுக்கப்புறமா அஞ்சு நிமிஷத்துக்கு அப்புறமா ஓப்பன் பண்ணி பாருங்கள். ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது சுவையான மட்டன் பிரியாணி பர்ஃபெக்டாக நல்லா டேஸ்டியோட ரெடி ஆகிருக்கும். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா நீங்களும் வீட்டில் வந்து ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நிஜமாக நல்லாயிருக்கும், ட்ரை பண்ணி பாருங்கள். இன்னொரு வீடியோவில் பார்க்கலாம். பாய்.